இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
மீனராசி குரு தான் ரூலர். ஜென்ம சனி இருக்கனால வயிறு, முதுகு தண்டுவடம், பாதம் வரைக்கும் உடற்பயிற்சி தான். இந்த வயிறுனா அதுக்கேற்ற மாதிரி ஃபுட். ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் உபத்திரத்தில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது யாருன்னா மீனமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது தேக ஆரோக்கியம் தான்.
உழைப்புக்கேற்ற உயர்வு வரும். அதே நேரத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஜாயிண்ட் பெயின், நெக் பெயின் அது கண்டிப்பாக இருக்கும். டாமினேட்டிங் கேரக்டராகவும் டாமினேட்டிங் வார்த்தைகளையும் உபயோகப்படுத்தக்கூடாது.
மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை உங்களுடைய ஸ்பௌஸோட உடல்நிலையை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளணும். உங்களுடைய உடல்நிலையை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளணும்.
நிறைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேவையில்லாத இன்வால்மெண்ட் ஆகாமல் இருந்தாங்கனாவே ரொம்ப நல்லது. அதேமாரி பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். இந்த நேரத்தில் கோபங்கள் ரொம்ப அதிகமாக வரும், ஆக்ரோஷங்கள் அதிகமாக வரும். அவங்க செய்கிற தப்பை மறந்துட்டு முன்னொருத்தர் யார் தப்பு செய்கிறாங்களோ அதை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு கோவப்பட்டு வார்த்தைகள் விட்டு அதனால் பல சங்கடங்கள்லாம் இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதனால் வார்த்தைகளை நாவடக்கத்தை எந்த அளவுக்கு கவனமாக கையாளுறாங்களோ அந்த அளவுக்கு மீனராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனியாக போயிடுறார். ஒன்றே ஒன்று என்னன்னா அது குரு வீடாக போயிடுறார்.
மீன வீடு அப்படின்றது குருவோட வீடு. உங்களுடைய ராசிநாதன் வீட்டில் அமர்னால நிறைய ஆன்ம பலம் அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நாவடக்கம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும்.
எவ்வளோ வருஷம் தான் சார் நான் வேலை செய்யறது, இதை விட்டுட்டு வரலாமா? இந்த ஜென்ம சனியில் வரலாம். கல்யாணம் நடக்கலையே நடக்கும், புத்திர சந்தானம் கிடைக்கலையே கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு சனி ரெடியாக இருக்கு. அதை அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் இருக்கும்.
தொழிலை பொறுத்த வரைக்கும் இவருக்கு விருப்பம் இல்லாத இடத்துல தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ உழைப்புக்கேற்ற வருமானம் எதிர்பார்க்க முடியாது.
நிறைய ஆன்மீக பெரியோர்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய நேரமாக கண்டிப்பாக மீனராசிக்காரங்கள் இருக்கு. நிறைய குருமார்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்க போகுது.
மீனராசி குரு தான் ரூலர். உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம் உள்ளே இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோ. அப்போ சனியை வந்து நம்மளால் எல்லா விதத்திலையும் கண்ட்ரோல் செய்யறதுக்கு உண்டான அமைப்பு. ஜென்ம சனி இருக்கனால வயிறு, முதுகு தண்டுவடம், பாதம் வரைக்கும் உடற்பயிற்சி தான். இந்த வயிறுனா அதுக்கேற்ற மாதிரி ஃபுட். தொழில் கிடைக்குமா? கிடைக்கும். தொழில் ஏற்றம் கிடைக்குமா? கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாமா? தைரியமாக தொடங்கலாம். கடன் கிடைக்குமா? கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் கூட்டு தொழிலில் இருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தனியாக ஆரம்பிக்கலாமா? தைரியமாக ஆரம்பிக்கலாம். எவ்வளோ வருஷம்தான் சார் நான் வேலை செய்கிறது, இதை விட்டுட்டு வரலாமா? இந்த ஜென்ம சனியில் வரலாம். கல்யாணம் நடக்கலையே நடக்கும், குத்திர சந்தானம் கிடைக்கலையே கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு சனி ரெடியாக இருக்குது. அதை அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் இருக்கணும். பாஸ்போர்ட்டெல்லாம் சரியாக பண்ணி வச்சுக்க வேண்டியது யாருன்னா மீனம். நிறைய ட்ராவல் எடுக்கலாம். தெய்வ காரியங்கள் அதிகமாக செய்யக்கூடிய ராசியில் யார் வருவார்னா மீனம். ஏன் வருவாங்கன்னா 6ல் இருக்கக்கூடிய கேதுவால் வரும். நிறைய திருப்பணிகள், அதே போல் கோயிலில் சுத்தப்படுத்துறது, புதுசாக கோயில் கட்டுறது, ஆன்மீக கோயில்களுக்கு தக்காராகிறது, இல்லைன்னா அரசாங்க உத்தியோகத்தில் ஆன்மீகத்தில் வேலை கிடைக்கணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதே போல் கோர்ட்டில் வேலை கிடைக்கணும், நீதிபதிகளாகிறது, அரசு கௌரவம் கிடைக்கிறதெல்லாம் மீனத்துக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே ஏற்றம் கிடைக்கும். அதே சமயம் எதில் கவனமாக இருக்கணும்? தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் உபத்திரத்தில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது யாருன்னா மீனமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது தேக ஆரோக்கியம் தான். எக்ஸசைஸ் மறந்தீர்கள் என்றால் பல பிரச்சனைகளுக்கு ஆட்படுவீர்கள். எல்லா விதத்திலும் ஏற்றமும் எனக்கு அனுகூலமும் ஜென்மசனியில் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய சனிப்பெயர்ச்சி பலனை பார்த்தோம். அதற்கு ஏற்பாடு செய்த இந்த Galatta நிறுவனத்திற்கும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Galatta நேயர்களுக்கு அனைவருக்கும் சனி பெயர்ச்சியால் எல்லா விதமான சந்தோஷமும் அனுகூலமும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல ராகவேந்திர மனதார பிரார்த்தனை செய்து நல்வாழ்த்துக்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனியாக போயிடுறார். ஒன்றே ஒன்று என்னென்னா, அது குரு வீடாக போயிடுறார். ஆனால் குரு உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு போக போகிறார். இந்த ஜென்மத்தை விட்டு ராகு தாண்டிய உடனேயே, சார் எனக்கு வேலை வெளிநாட்டிலேயோ இல்லை பக்கத்து ஒரு மாநிலத்திலேயோ கிடைக்குது சார், மாற்றிக்கிட்டுமா? மாற்றிங்க. அதே மாதிரி தொழிலில் வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பென்ஷன் பண்ணலாம், ஒரு வட்டிக்கு கொடுக்குறாங்க, இல்லை பேங்க் லோன் கிடைக்கிது, பண்ணிக்கிட்டுமா சார்? பண்ணிங்க. ஆனால் நிதானமாக பொறுமையாக, நான் அவனை நம்பினேன் இவனை நம்பினேன் அதெல்லாம் வேண்டாம். உழைப்புக்கேற்ற உயர்வு வரும். அதே நேரத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஜாயிண்ட் பெயின், நெக் பெயின் அது கண்டிப்பாக இருக்கும். பயணத்தில் வந்து இரவு பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, விட்டு கொடுக்காம பேசுறது, எனக்கு தான் எல்லாம் தெரியும், ஏற்கனவே குருவோட வீடு, டாமினேட்டிங் கேரக்டராகவும் டாமினேட்டிங் வார்த்தைகளையும் உபயோகப்படுத்தக்கூடாது. இது வந்து உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்க போகிறார். இந்த 2.5 வருஷம் மட்டுமல்ல, குடும்பம் வாக்கு தனஸ்தானத்துக்கு வரும்போதும் உங்களுக்கு செவ்வாயோட வீட்டுக்கு வரார். மிக கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு ராகு கேதுவினுடைய ஸ்திதி பார்க்கணும். இது சனிப்பெயர்ச்சி. ஆகவே சனிப்பெயர்ச்சியினுடைய பலனை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். 12 ராசிக்காரர்களுக்கும் இப்போ நான் நம்ம Galatta நேயர்களுக்கு சொல்லியிருக்கேன். அனைவரும் இதையெல்லாம் சந்தோஷமாக கடைபிடிச்சு பரிகாரங்கள்லாம் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறணும். எந்த கிரகங்கள் எங்கே இருந்தால் என்ன, எனக்கென்ன மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை. ஆகவே வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவந்த்.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னா ஒரு அலாதிக அனுபவத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். யூஸ்வலி வந்து ஜெயிச்சவங்கலாம் யார் அப்படின்னு எடுத்து பார்த்தா ஏழரை சனியிலும் அஷ்டம சனிலையும் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. அது எஸ்பெஷலி இந்த ஜென்ம சனியில தான் ஜெயிச்சவங்க நிறையா பேர். ஏன்னா சனி தான் தொழில்காரகனா இருக்குன்னு சொன்ன மாதிரி அப்போ உங்களுக்குள்ளே வரும்போது பயங்கரமான கிரியேட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி கொடுப்பார் சனி. இந்த தடவை அதுவும் மீன வீடு அப்படின்றது குருவோட வீடு. உங்களுடைய ராசிநாதன் வீட்டில் அமர்னால நிறைய ஆன்ம பலம் அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இது வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி தூக்கம் இல்லாம அதை பண்ணலாமா, அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா, இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமான்ற மாதிரி ராகு பயங்கரமா ஒரு மாதிரி பேராசையை கிரியேட் பண்ணியிருப்பாரு. அதுதான் உண்மை இந்த 2.5 வருஷத்துல. ஆனா இப்ப அப்படியே ராகு டிரான்ஸ்ஃபர் ஆகி கீழே 12ஆம் இடத்துக்கு வரும்போது ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஆனா அந்த 12ஆம் இடம்ன்றதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நிறைய டிராவல் பண்ணக்கூடிய நேரத்தை கண்டிப்பா சனி கிரியேட் பண்ணி கொடுப்பார். மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை உங்களுடைய ஸ்பௌஸோட உடல்நிலையை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளணும். உங்களுடைய உடல்நிலையை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளணும். நிறைய தாட் ப்ராசஸ் தேவையில்லாத சிந்தனைகள் மூலமா அப்படியே ஒரு மாதிரி மந்தத்தன்மை வந்துடும். சனினாலே மந்தன் தான். உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலான்ற மாதிரியான டைமை கிரியேட் பண்ணி விடும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்து இல்லை இல்லை இப்பயே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா எந்த சனியும் உங்களை ஒன்றும் பண்ண போறதில்ல. சூப்பரா இருக்க போது நிறைய ஆன்மீக பெரியோர்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய நேரமாக கண்டிப்பாக மீனராசிக்காரங்கள் இருக்கு. நிறைய குருமார்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. நிறைய சித்தர் வழிபாடு செய்யக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு வாழ்வில் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நேரமாக இருக்கு. கண்டிப்பாக ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம் தான். எதுவும் ஜென்மச்சனின்னு சொல்லி பயந்துக்கலாம் வேணாம். உங்களுடைய வருமானம் உயரப்போகிறது, இடம் மாற்றம் கிடைக்க போகிறது, பதவி மாற்றம் கிடைக்க போகுது, கண்டிப்பா ப்ரமோஷன் இருக்கு. அதை பத்தி எதை பத்தியும் கவலைப்பட்டுக்க வேணாம் மீனராசிக்காரங்க.
11, 12 கூடியவனாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கே வரப்போறார். அப்போ இதனால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேவையில்லாத இன்வால்மெண்ட் ஆகாமல் இருந்தாங்கனாவே ரொம்ப நல்லது. அதேமாரி பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். இந்த நேரத்தில் கோபங்கள் ரொம்ப அதிகமாக வரும், ஆக்ரோஷங்கள் அதிகமாக வரும். அவங்க செய்கிற தப்பை மறந்துட்டு முன்னொருத்தர் யார் தப்பு செய்கிறாங்களோ அதை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு கோவப்பட்டு வார்த்தைகள் விட்டு அதனால் பல சங்கடங்கள்லாம் இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதனால் வார்த்தைகளை நாவடக்கத்தை எந்த அளவுக்கு கவனமாக கையாளுறாங்களோ அந்த அளவுக்கு மீனராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். இவருடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு செல்வதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள் சேர்க்கை, பண சேர்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆசைகள் ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே இருக்கிற மாரி இந்த ராகு வந்து பின்னாடி வரப்போறார் 12ஆம் இடத்துக்கு வரும்போது. அப்போ திட்டமிட்டு செயல்படுத்தும் போது காரியங்கள் வெற்றி கொடுக்கும். இவங்களோட ரகசியங்கள் கரெக்டாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். தொழிலை பொறுத்த வரைக்கும் இவருக்கு விருப்பம் இல்லாத இடத்துல தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ உழைப்புக்கேற்ற வருமானம் எதிர்பார்க்க முடியாது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அப்போ என்ன பண்ணோம், இந்த உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு மாற போனாங்கன்னா அது தேவையில்லாத வேலை இழப்புகள் நிறைய சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுத்துரும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்களாக இந்த மீனராசிக்காரர்கள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நாவடக்கம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். மீனராசிக்காரனோட ஆண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டங்களாக இருக்குது. ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், மருந்து மாத்திரைகளை கரெக்டாக டைமுக்கு எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே இவங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட குலதெய்வ வழிபாட்டு முறைகள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறது, வேண்டிக்கிறது இந்த சிறப்பான ஆண்டாக அவங்களுக்கு அமைத்து கொடுக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.